இந்த லோகோ பாருங்கள், ஒரு முக்கோணத்துக்குள்ளே ஒரு கண் இருக்கிற மாதிரியான சிம்பிள் இது. உலகையே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே ரகசியமாக இயக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீக்ரெட் குரூப்பான இலுமினாட்டியோடைய லோகோ இது அப்படின்னு சொல்லுவாங்க. இலுமினாட்டிஸ் அப்படிங்கிறவங்க உண்மையிலே கிடையாது, அது ஒரு கான்ஸ்பிரசி தியரி தான் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இல்லை இல்லை, இலுமினாட்டிஸுங்கிறவங்க உண்மையிலே இருக்காங்க. அவங்க தான் இந்த உலகத்தில் என்ன நடக்கணும், யார் ஆட்சிக்கு வரணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இலுமினாட்டிஸ் உண்மையிலே இருக்காங்கன்னு சொல்கிறவங்க எடுத்து வைக்கக்கூடிய சாட்சியில் மிக முக்கியமான சாட்சி அமெரிக்காவுடைய $1 bill, the most powerful money in the world. உலகத்தில் எந்த விலையும் தீர்மானிக்கிறது இந்த டாலர் தான். இந்த $1 அப்படியே திருப்பி போட்டு பார்த்தோம் அப்படின்னா அதில் நிறைய சிம்பிள்ஸ் இருக்குது. அந்த சிம்பிளில் ஒரு சிம்பிள் இந்த கண். உலகத்தின் செயல்பாட்டையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு பணத்தில் இந்த சிம்பிள் எப்படி வந்துச்சு? ஏன் அவ்வளோ தூரம் போனோம்? இந்தியாவுடைய செயல்பாடை தீர்மானிக்கிறவங்க கூட இலுமினாட்டிஸ் தான். இங்கே ஒவ்வொரு நாளுடைய நிகழ்வையும் தீர்மானிக்கக்கூடிய பவர்ஃபுல்லான பீப்புள்ஸுடைய கம்பெனிஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ், அவங்களுடைய லோகோஸில் கூட இந்த கண் அப்படிங்கிறது இருக்குது. உதாரணத்துக்கு Reliance, the most powerful company in India and one of the most powerful company in South East Asia. இந்த ரிலையன்ஸுடைய லோகோ பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்குடைய ஒளி வெள்ளம் மாதிரியான ஒரு லோகோ. ஆனால் உண்மையிலேயே அது கண்ணுடைய கருவெளியை தான் காட்டுது, which is nothing but the Illuminatis. இந்தியாவுடைய கவர்மெண்ட் நிறுவனங்களில் பல நிறுவனங்களுடைய லோகோங்கிறது இந்த கண் இமையோட ஒத்து போனதாக இருக்கும். ஏன் இந்தியாவில் பல பாலிசிஸை தீர்மானிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய இந்தியன் சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனுடைய லோகோ எடுத்து பார்த்தீங்கனாலும் அப்படியே இதே கண்ணு மாதிரியான அமைப்புங்கிறது அதில் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்தியாவுடைய ஒவ்வொரு நிகழ்வையும் தீர்மானிக்கக்கூடிய மோஸ்ட் பவர்ஃபுல் பீப்புள்ஸுடைய நிறுவனங்கள், இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த லோகோவுடைய ரிசம்பிளன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இலுமினாட்டிஸ் தான் அந்த உலகத்தை மறைமுகமாக ஆட்சி செய்கிறாங்களா? அதோடைய சிம்பாலிசமாக தான் இந்த கண் அப்படிங்கிறது இருக்கா? இந்த கண்ணுங்கிறது டாலர் மாதிரியான மிக முக்கியமான பவர்ஃபுல் விஷயங்கள்லாம் கூட எப்படி இடம்பெற ஆரம்பித்தது? அதுக்கான காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி என்ன ரகசியம் பொதிஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி இலுமினாட்டிஸ் பற்றிய தேடலை அவங்களுடைய கண்ணு வழியாகவே பார்த்துடலாம் வாங்க. இலுமினாட்டிஸுடைய இந்த சிம்பிளான இந்த கண்ணுடைய பெயர் All Seeing Eye. ஆக்சுவலாக இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது போக போக பார்ப்போம். இந்த ஆல் சீயிங் ஐஸுடைய டீட்டெயிலை பற்றி போன வாரமே பேசலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் போன வாரம் பேசுகிறதுக்கு சுத்தமாக முடியல. ஏன்னா கண்ணை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி என் கண்ணு தெளிவாக தெரியணும்ல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கண்ணாடியை தெரியாது தெரியுமா கீழே தேய்ச்சிட்டேன், ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு.
இத்தனைக்கும் இப்போ தான் புதுசாக வாங்கின கண்ணாடி வேறு, அதையே இந்த வேலை பார்த்துட்டேன். சரிடா அதை சரி பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே கிடையாது, அப்போ தான் சமாளிக்க முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் ஒரு செம மேட்டர் கண்டுபிடிச்சாங்க. Lenskart first lens replacement free initiative அப்படிங்கிறது தான் அது. அதாவது ஸ்க்ராட்சான நம்ம லென்ஸை ஃப்ரீயாக ரீப்ளேஸ் பண்ணி தராங்க லென்ஸ் கார்ட்டு. படிச்ச உடனே ஷாக் ஆயிடுச்சு, இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய லென்ஸ் கார்ட்டு ஷோரூமுக்கு போயிட்டேன். என் ஸ்க்ராட்சான கிளாஸ்லாம் கொடுத்துட்டு இது ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு, ரீப்ளேஸ் பண்ணி தர முடியுமான்னு கேட்ட உடனே இமீடியட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுவும் ஆன்டி கிளார் ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த லென்ஸை போட்டு கொடுத்துட்டாங்க. சூப்பராக இருக்குது. இதில் பெஸ்ட் பார்ட் என்னென்னா, லென்ஸ் கார்ட்டில் வாங்கின ஸ்பெக்ஸை தான் நீங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த பிராண்ட் எந்த கம்பெனி மேக்காக இருந்தாலும் கூட ஸ்க்ராட்ச் ஆன உங்கள் ஸ்பெக்ஸ் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக ரீப்ளேஸ் பண்ணி தராங்க. ஃபிட்டிங் சார்ஜுன்னு ஒரு 199 பே பண்ணேன், அவ்வளோதான். இப்போ தான் பிரச்சனையே இல்லாமல் இருக்குது. மறுபடியும் எல்லாத்தையும் தெளிவாக படிக்க முடியுது. டென்ஷன் இல்லை, தலைவலி இல்லை, கண் வலி இல்லை. அதுவும் குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆல் சீயிங் ஐயை பற்றி எந்த டென்ஷனுமே இல்லாமல் இப்போ தான் தெளிவாக படித்து முடிச்சு. உண்மையிலேயே ஃப்ரீயாக இருக்குமா அப்படின்னு நம்பாமல் நீங்கள் கேட்கலாம். பக்கத்தில் இருக்கிற லென்ஸ் கார்ட்டுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் ஆமாப்பா அப்படின்னு நீங்களே ஷாக் ஆவீங்க. ஒரு 2-3 ஆச்சு லென்ஸ் ஃபிட் பண்ணி நமக்கு ஸ்பெக்ஸ் வர்றதுக்கு. ஆனால் ஒர்த்தான வெயிட்டுங்க, பக்காவான ஒரு குவாலிட்டியில் நமக்குன்னு ஒரு கிளாஸுங்கிறது கிடச்சிருச்சு. அதே மாதிரி உங்களுடைய ஸ்க்ராச்சஸும் காணாமல் போய் புது லென்ஸோட உங்கள் ஸ்பெக்ஸ் வரணும்னா இப்போவே லென்ஸ் கார்ட் போய் பார்த்துருங்க. இந்த ஆல் சீயிங் ஐ அப்படிங்கிறது the most பவர்ஃபுல்லான ஒரு சிம்பிள். உலகத்துடைய ஒவ்வொரு அசைவையுமே தீர்மானிக்கக்கூடிய ஒரு சிம்பிள்ங்கிறது இதுதான். இந்த சிம்பிளுடைய அர்த்தம் என்னென்னா, அந்த உலகம் எப்படி இயங்குது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறவனே நான் தான். நான் சொல்கிற மாதிரி தான் இங்கே எல்லாமே நடக்குது, நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த லோகோவே உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு எக்ஸாம்பிளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிக் பாஸ். பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய லோகோ பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு தான் இருக்கும். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பிக் பாஸ் தான் எல்லா டாஸ்கையும் தருவார். அவர் எப்படி ஆட்டி வைக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கண்டஸ்டன்ட்லாம் ஆடுவாங்க. அப்படி அதில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்களுடைய நல்ல குணம் கெட்ட குணம் எல்லாமே வெளியில் வரும். நல்லவனாக இருக்கிறவனையும் கெட்டவனாக மாற்ற முடியும், கெட்டவனாக இருக்கிறவனையும் நல்லவனாக மாற்ற முடியும். இது எல்லாத்தையுமே பார்க்குற பார்வையாளர்களாகிய நமக்கு வேற ஒரு பர்ஸ்பெக்டிவில் கொண்டு வந்தும் சேர்க்க முடியும் பிக் பாஸால். லிட்ரலாக அதுதான் இப்போ இருக்கக்கூடிய உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. நாம் எப்படி இருக்கிறோம், என்ன பண்ணுறோம், யார் நல்லவன் யார் கெட்டவன், யார் நம்மளை ஆளணும் யார் நம்மளை ஆளக்கூடாது, யார் உயிரோடு இருக்கணும் யார் உயிரோடு இருக்கக்கூடாது, இது எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது இலுமினாட்டிகள் தான். அதோடைய அடையாளமாக தான் இந்த கண்ணுங்கிறது இருக்குது. இந்த இலுமினாட்டி சிம்பிள் அப்படிங்கிறது ப்ரிடாமினண்ட்டாக எதுலெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு, அதுக்கான காரணம்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இலுமினாட்டிஸ்னால் யார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இலுமினாட்டி அப்படிங்கிற இந்த அமைப்புங்கிறது 1776 ஆடம் வெய்ஷாப்ட் அப்படிங்கிறவரால் ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று. அப்போது கேத்தலிக் சர்ச்சஸுடைய ஆதிக்கம்ங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்கு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பவேரியாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த அரச குடும்பம் மேலேயும் அதிருப்தி அப்படிங்கிறது இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் எதிராக ஒரு புதிய அமைப்பை வந்து உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சியில் தான் ஆடம் ஷாஃப்ட் இந்த இலுமினாட்டி அப்படிங்கிற அமைப்பை வந்து உருவாக்குனார். பவேரியா மட்டும் இல்லாமல் ஐரோப்பா முழுக்க ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்த ரோமன் கேத்தலிக் அப்படிங்கிற இன்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக இந்த அமைப்புங்கிறது உருவாயிருக்கு. அப்படிங்கிறதுனால ரகசியமாக செயல்பட வேண்டிய கட்டாயம்ங்கிறது அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால் ரகசியமாக சந்திச்சுக்கிட்டாங்க, ரகசியமாக வந்து திட்டங்கள் திட்டினாங்க. அப்படி ரகசியமாக சந்தித்து அவங்க போட்ட திட்டங்களில் முக்கியமானது, அந்த திட்டங்கள் எல்லாத்துக்குமான அடிப்படை காரணங்கிறது என்னென்னா, ஒரு புது வேர்ல்டு ஆர்டர் அப்படிங்கிறத உருவாக்கணும். அது வரைக்கும் ரோமன் கேத்தலிக் அப்படிங்கிற மதத்தாலையும் அந்த மதத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய போப்பாலையும் தான் எல்லா விஷயமும் இங்கே தீர்மானிக்கப்படுது. யார் அரசராக இருக்கணும், யார் அரசராக இருக்கக்கூடாது, என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படணும், எல்லாத்தையுமே சர்ச்சஸ் தான் தீர்மானிக்குது. இந்த நிலைமை மாறணும், இந்த நிலைமையை மாற்றி நாம தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்கணும், அதற்கான எல்லா ஸ்டெப்ஸையும் ஒன் பை ஒன்னாக எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இலுமினாட்டி அமைப்புடைய முதல் வேலை. இந்த திட்டத்தோடு உருவாக்கப்பட்ட அந்த இலுமினாட்டி அமைப்பு தான் இன்றைக்கி ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு. அவங்க போட்ட திட்டத்தில் அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க. போப்புக்கு இன்றைக்கி பெரிய அளவுக்கு பவர் இல்லை. ஆனால் இந்த உலகம் எப்படி இயங்கணும், என்னென்னலாம் நடக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த இலுமினாட்டிஸ் தான் தீர்மானிக்கிறாங்க. அவங்க யாரை சொல்கிறாங்களோ அவங்க தான் முக்கியமான நாடுகளுக்கு அதிபர்களாகவும் பிரதமர்களாகவும் உருவாகிறாங்க. ஏன் அமெரிக்காவுடைய அதிபரை தீர்மானிக்கிறதே இவங்க தான். யாரெல்லாம் பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் மேனாக உருவாகணும், யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் கொடுக்கப்படணும், யாருக்கு டெண்டர் வழங்கப்படணும், அதே மாதிரி உலகத்துக்கு அடுத்த கட்ட தேவை என்ன, இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது அவங்க தான். அப்படிப்பட்ட அந்த இலுமினாட்டிஸுடைய லோகோ தான் இந்த முக்கோணம், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கண். இதே சிம்பிள் தான் டாலரில் இருக்குது. இந்த டாலரில் மட்டும் இல்லை, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுடைய அதிகாரப்பூர்வ சீலில் கூடிய பின்பக்கத்துலேயும் இதே லோகோ அப்படிங்கிறது இருக்குது. இந்த சீல்லையும் சரி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இலுமினாட்டி லோகோலையும் சரி, தெளிவாக இலுமினாட்டிகள் அவங்களுடைய ப்ரொபகண்டா என்ன, அவங்களுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை நாம தான் கவனிக்காமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலுமினாட்டி லோகோ எதுக்கு மேலே இருக்கும் அப்படின்னா, கட்டி முடிக்கப்படாத ஒரு பிரமிட் மேலே இருக்கிற மாதிரி இந்த லோகோ அப்படிங்கிறது இருக்கும், இந்த எம்ப்ளம் இருக்கும். இது கட்டி முடிக்கப்படாத பிரமிடுங்கிறது ஏன் இருந்துச்சு? ஒரு பிரமிடு முழுசாக காமிச்சு அதுக்கு மேலேயே அந்த எம்ப்ளம் இருக்கிற மாதிரி வச்சுருக்கலாமே, ஏன் வைக்கலை? அதுக்கான காரணம் என்ன? யுஎஸ்ஏவுடைய அஃபிஷியல் சீலுங்கிறது உருவாக்கப்பட்ட ஆண்டு 1782. அந்த சமயத்தில் தான் இந்த இலுமினாட்டிஸுடைய சிம்பிளையும் அந்த சீலில் வந்து இன்கார்பரேட் பண்ணுறாங்க. அது ஏன் இந்த பாதி பிரமிடாக இருந்தது அப்படின்னா, ஒரு புது வேர்ல்டு ஆர்டர் அப்படிங்கிறது இப்போ தான் உருவாக்க ஆரம்பிச்சிருக்கோம், பாதி தான் உருவாயிருக்கு, இன்னும் மீதி நிறைய முடிய வேண்டியது இருக்குது. அது இன்னும் முடிவடையாமல் இருக்கிறதுனால தான் அதை பாதியில் வச்சுருக்காங்க. அது எப்போ முழுசாக முடிவடையுதோ அப்போது முழு பிரமிடோட இந்த புது லோகோ அப்படிங்கிறது உருவாக்கப்படும், புது சீலுங்கிறது உருவாக்கப்படும் அப்படிங்கிறது தான் இலுமினாட்டிஸை பற்றி சொல்லக்கூடியவங்க சொல்கிற விஷயமா இருக்குது. இந்த சீலுடைய ஃப்ரண்ட் சைட் பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்கன் ஈகிள் வந்து இருக்கும். அதுதான் வந்து அஃபிஷியலாக வந்து யூஎஸ்ஏவுடைய சிம்பிள். இந்த ஈகிளுடைய ஒரு காலில் வந்து ஆலிவ் இலைகள் மாதிரியான இலைகள் இருக்கும். அது அமைதியை வந்து போதிக்குது. அதே சமயத்தில் இன்னொரு காலில் வந்து 13 ஆரோஸ் அப்படிங்கிறது இருக்கும். அது நாங்கள் எப்போவுமே போருக்கு தயார் அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒன்றா இருக்குது. அதே மாதிரி இ ப்ளூரிபஸ் யூனம் அப்படிங்கிற டெக்ஸ்ட்டுங்கிறது இருக்கும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுங்கிறது இருக்கும். அதுக்கு கீழே பாதி முடிக்கப்பட்ட பிரமிட் அப்படிங்கிறது இருக்கும். அதோடு சேர்த்து என்ன டெக்ஸ்ட் இருக்குன்னா நோவஸ் ஓடோ செக்யூரா அப்படிங்கிற டெக்ஸ்ட்டுங்கிறது இருக்கும். இதோட அர்த்தம் என்னென்னா new order of the age அப்படிங்கிறது. அதாவது புது வேர்ல்டு ஆர்டர் அப்படிங்கிறது உருவாக்கப்பட போகுது அப்படிங்கிறது அது குறிக்குது. அதே சமயத்தில் ஃப்ரண்ட் சைடில் இருக்கக்கூடிய வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆர்டர் அவுட் ஆஃப் கேயாஸ், அதாவது ஒரு பெரிய குழப்பத்துக்கு அப்புறமா ஒரு புது ஆர்டர் அப்படிங்கிறத உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த சீல்லையே தெளிவாக சொல்லியிருக்காங்க இலுமினாட்டிஸ். நீங்கள் அமெரிக்காவுடைய எல்லா செயல்பாடும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் அமைதி இருந்ததுன்னா அங்கே வந்து ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி குழப்பத்தை உண்டு பண்ணி அதில் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு அரசு அமைப்பை உருவாக்கி அது மூலமாக அமெரிக்கா வந்து லாபம் அடையும். அப்படி லாபம் அடையிறது மட்டும் இல்லாமல் உலகின் போக்கையே அது மாற்றிரும். குறிப்பாக மிடில் ஈஸ்டில் தொடர்ந்து அவங்க இதே மாதிரியான விஷயங்களை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மிடில் ஈஸ்ட்டு இல்லாமல் மற்ற நாடுகள் மத்தியிலையும் அவங்களுடைய செயல்பாடுங்கிறது இதே மாதிரி தான் இருக்கும். இதுதான் இலுமினாட்டிஸும் செய்கிறாங்க. ஒரு பெரிய கேயாஸை உருவாக்கி அது மூலமாக ஒரு புது வேர்ல்டு ஆர்டர் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. கொரோனா உருவாக்கப்பட்டதற்கான காரணம் கூட இப்படி இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பவர்ஃபுல்லான நிறுவனங்களுடைய லோகோலையுமே இதே மாதிரியான கண் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதாவது அந்த நாடுகளுடைய அடிப்படை இயக்கத்திற்கு ஒவ்வொரு நாளும் அந்த நாடு இயங்கணும் அப்படின்னாலே இந்த கம்பெனிஸ், இந்த அமைப்புகள்லாம் கண்டிப்பாக அந்த நாட்டுக்கு தேவையாக இருக்கும். அந்த கம்பெனிகள்லாம் இலுமினாட்டிஸோட சம்மந்தப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. அது அந்த கம்பெனிஸோடைய லோகோஸ்லேயே தெரியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதில் முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வோடஃபோனை சொல்லலாம். வோடஃபோனுடைய லோகோங்கிறது ஒரு கண்ணுடைய கருவிழியை தான் குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு நம்பர் இருக்கும். அது என்னென்னா 666 அப்படிங்கிறதுடைய குறியீடு தான் இது. சாத்தானுடைய ஆட்சிங்கிறது நடக்க போகுது, நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுடைய அடையாளமாக தான் இது இருக்குது. இலுமினாட்டிகள் ரிலீஜியஸ் பர்சன்ஸாக உண்மையிலே அவங்க சாத்தானுக்காக தான் வேலை செய்கிறாங்களா அப்படிங்கிற கேள்விலாம் ரெண்டாவது பட்சம். அவங்க தங்களை ஒரு ஈவில் ஃபோர்ஸாக தான் அசோசியேட் பண்ணிக்கிறாங்க. பைபிளில் வரக்கூடிய சாத்தானின் ஆட்சிங்கிறத நாங்களே கொண்டு வர போகிறோம். நாங்கள் உலகம் முழுக்கவுமே ஒரே ஆட்சியாக தான் உருவாக்குவோம். அந்த ஆட்சியின் கீழே தான் எல்லாமே செயல்பட போகுது. இன்னும் சொல்லப்போனால் அது மறைமுகமாக இப்போவே செயல்பாட்டில் இருக்குது. நாங்கள் தான் அதோடைய ஆட்சியாளர்களாக இருக்கோம் அப்படிங்கிறதுடைய குறியீடு தான் இது எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் அவங்களுடைய அமைப்புகள் தான் இருக்குது அப்படிங்கிறது இந்தியாவுக்குமே பொருந்தும். அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ரிலையன்ஸுடைய லோகோவுமே ஒரு கருவிழி தான் அப்படின்னு. இந்தியாவில் இன்றைக்கி தேதிக்கு ரிலையன்ஸுக்கு ஈக்குவலாக இன்னொரு பவர்ஃபுல்லான கம்பெனி எதுனா அதானி குழுமம். அதானியோட லோகோ நம்ம பார்த்துருப்போம். அது ஒன்றும் கண்ணு மாதிரி தெரியலையே, அது நார்மல் லோகோ மாதிரி தானே இருக்குது அப்படின்னு தோணலாம். 2012 தான் அதானியோடைய லோகோங்கிறது மாறி இருக்குது. 2012க்கு முன்னாடி வரைக்கும் அதானி குழுமத்துடைய லோகோ எதுனா இதுதான். இதுவும் ஒரு கண்ணுடைய கருவிழி மாதிரியே இருக்குது பாருங்கள். சரியா 2012 வரைக்கும் அதானி குழுமத்துடைய பேஸ்மெண்ட்டுங்கிறது போடப்பட்டு அதுக்கப்புறமா அசுர வளர்ச்சிங்கிறத அடைஞ்சிருக்காங்க அதானி. இது எல்லாமே இலுமினாட்டிஸ் தீர்மானித்த ஒன்று தான் அப்படிங்கிறது தான் இலுமினாட்டிஸை பற்றி சொல்கிறவங்க சொல்லக்கூடிய விஷயம். இப்படி அடுக்கடுக்காக நிறைய விஷயங்களை அடுக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது? இந்த லோகோ அப்படிங்கிறது எதை குறிக்குது? ஏன் டாலர்? அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுடைய அஃபிஷியல் சீலில் கூட இந்த லோகோங்கிறது இடம்பெற்றிருக்கு. உண்மையிலேயே இலுமினாட்டிஸ் தான் இது எல்லாமே செய்கிறாங்களா? இந்த லோகோக்கான அர்த்தங்கிறதா என்ன? இதோடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத தேடணும் அப்படின்னா இதுக்கான புரிதல் நமக்கு கிடைக்கும். இந்த கண் சிம்பிளுடைய கதைங்கிறது எங்கேருந்து தொடங்குதுன்னா பண்டைய எகிப்திலிருந்து தொடங்குது. எகிப்தியர்கள் ஹோரஸ் அப்படிங்கிற ஒரு கடவுளை கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃபால்கன் ஹெட்டோட அந்த கடவுள் இருப்பார். இந்த ஹோரஸ் கடவுள் ஒரு கண்ணை வந்து இழந்துடுறாரு ஒரு சண்டையில். ஒரு கண்ணோட அவர் இருக்கார். அதுக்கப்புறமா அந்த கண்ணுங்கிறது இன்னொரு கடவுள் வந்து அவருக்கு திருப்பி அவருக்கு தரார். இந்த ஹோரஸுடைய அந்த கண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எகிப்தியர்கள் தீய சக்திகளை விரட்டுறதுக்கான கண்ணாக பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது திருஷ்டியாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஐ ஆஃப் ஹோரஸ் அப்படிங்கிறத அவங்களுடைய முக்கியமான விஷயங்களில் நம்ம எப்படி இங்கே திருஷ்டி பொம்மையை மாட்டி வைப்போம், அது மாதிரி இந்த கண்ணை மாட்டக்கூடிய வழக்கம்ங்கிறது எகிப்தியர்களுக்கு இருந்திருக்கு. இதே மாதிரியான இன்னொரு கண்ணையும் ரொம்ப முக்கியமான இடத்துல வச்சு பார்த்துருக்காங்க எகிப்தியர்கள். அதுதான் ரா கடவுளுடைய கண். இந்த ஐ ஆஃப் ரா அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கண். எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னா, ராவுடைய கட்டளைகளை மனிதர்கள் வந்து மீறுறாங்க. உடனே தன்னுடைய கண்ணை வந்து மனிதர்களை தண்டிக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறாரு ரா. அந்த கண்ணு மனிதர்கள் எல்லாரையுமே கொன்று குவிக்குது. மனித இனமே அழிஞ்சு போயிருமோ அப்படிங்கிற பயம் உருவாகக்கூடிய சமயத்தில் கடவுள் ரா அந்த கண்ணை சமாதானப்படுத்தி தன்கிட்ட திருப்பி அழைச்சிக்கிறார். எகிப்திய கடவுளான அந்த ராவுடைய கண் அப்படிங்கிறது ஒரு பெண் பாலாக உருவகப்படுத்தப்படுது. அது ராவுடைய மகளா இல்லை ராவுடைய மனைவிகளில் ஒன்றா இந்த கண்ணுங்கிறது உருவகப்படுத்தப்படுது. பெண் உருவமாக வழிபடக்கூடிய வழக்கம்ங்கிறது எகிப்தியர்கள்கிட்ட இருந்திருக்கு. இந்த கண் அப்படிங்கிறதா அதுக்கப்புறமா இலுமினாட்டிஸ்க்கு பயன்படுத்தின அந்த சிம்பிளில் வந்து சேர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி வந்துச்சு? சுமேரியர்களுடைய காலகட்டத்தில் இருந்த கடவுளர்களுடைய உருவங்களுடைய இமேஜஸ் இதுதான். இந்த ஐடல்ஸ் எல்லாமே பாருங்கள், இதோடைய கண்களை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி இந்தியாவில் இந்த மாதிரியான சிலைகள் இருக்குது. ஏன் தமிழ்நாட்டிலே இந்த மாதிரியான சிலைகள் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஐயனார் சாமியுடைய சிலைகள், கோபமாக இருக்கக்கூடிய காளியுடைய சிலைகள், இந்த சிலைகளெல்லாம் இந்த கண்ணுங்கிறது ரொம்ப பெருசாக பூதாகரமாக இருக்கும். நீ செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகள் எல்லாத்தையுமே அவன் அகண்ட விழிகளோடு பார்க்குறான். அப்படி பார்த்து உன்னை எடை போடுறான். நீ செஞ்ச நன்மைகள் தீமைகள் அடிப்படையில் உனக்கான நீதியை அவன் வழங்குறான் அப்படிங்கிற கான்செப்டுங்கிறது கடவுள் வர்ஷிப்பில் ஆதி முதலே மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ எல்லா சிவிலைசேஷன்லையுமே கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உருவானப்போ அதற்கான உருவகத்தன்மையை மனுஷன் உருவாக்க ஆரம்பித்தப்போ கண்களை பெருசாக வந்து உருவாக்க ஆரம்பிச்சிருக்கான். ஸோ கண்ணு மேலே மனுஷனுக்கு ஒரு ஃபேசினேஷன் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இருந்தே இருந்திருக்கு. இந்த காரணத்தினால தான் கண் அப்படிங்கிறத அவன் எப்படி ஒரு பாசிட்டிவ் டோனோட பார்க்குறானோ அதே மாதிரி நெகட்டிவ் டோனோடையும் அவன் பார்த்துருக்கான். கண் அப்படிங்கிறது தீமையின் அடையாளமாகவும் அவன் எடுத்திருக்கான். கண்ணு வச்சிருவான் பாவன், கண்ணு போட்டுருவான் பாவன், சரியான கந்திருஷ்டிக்காரன் பாவன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்லாம் இந்த நெகட்டிவாக பார்க்க ஆரம்பித்தாங்கல்ல, அதிலிருந்து வந்த விஷயங்கள்லாம். கிரேக்கர்கள்லாம் கூட மனிதர்களுக்கு கண்ணில் வந்து ஒரு பவர் இருக்குது, அதுவும் ஒரு சில பேருக்கெலாம் அந்த பவருங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும், அதால் ஒருத்தனை கொல்லவே முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்திருக்காங்க. ஸோ லிட்ரலாக அவங்க நம்பின விஷயத்தை நாம் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பொறாமையின் அடையாளமாக இந்த கண் அப்படிங்கிறத அவங்க பார்த்துருக்காங்க. ஒருத்தன் நல்லா வளர்ந்துட்டான் அப்படின்னா, என்னடா இவன் நல்லா வளர்ந்துட்டான், என்னடா இவன் சூப்பராக இருக்கான் அப்படின்னு அவனை பார்த்து சொல்ல ஆரம்பித்தா அதனால அவனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தோ இல்லை ஏதாவது ஒரு நஷ்டமோ ஏற்பட்டுச்சுன்னா, இவங்க எல்லாம் கண்ணு போட்டனால தான் அது வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் அவங்க உருவாக்கிக்கிட்டாங்க. ஸோ அந்த கண் திருஷ்டியிலேருந்து பாதுகாத்துக்கிறதுக்காகவும் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி விடுறதுக்கும், அதாவது அதை டைவெர்ட் பண்ணி விடுறதுக்கும் மனுஷன் அதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகளை உருவாக்குறான். அந்த வழிமுறைகளில் ஒன்று சிம்பாலிசமாக இருந்துச்சு. இன்றைக்கி வீடு கட்டுறாங்க அப்படின்னா திருஷ்டி பொம்மை அப்படிங்கிறத வைப்பாங்க, வீட்டு வாசலில் வந்து திருஷ்டி பொம்மை வைப்பாங்க, கண்ணாடி வச்சுருப்பாங்க. இது எல்லாமே வந்து கண் திருஷ்டிங்கிறது பற்றாமல் அப்படியே வந்து திருப்பி ஓடிடணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுக்கிட்ட ஒன்று. இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா கண்ணுங்கிறது பெருசாக இருக்கும். கண்ணாடி வச்சுருந்தாங்கன்னா நம்ம மூஞ்ச நம்ம பார்த்தே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதனால் கண் திருஷ்டி போட்டுறாமல் விட்டுருவோம். ஆனால் அந்த பொம்மைகள்லாம் பார்த்திங்கன்னா கண்ணுலாம் பெருசு பெருசாக இருக்கும். அதாவது நீ கண்ணு போட்டினா இந்த கண்ணு அதை ரிஃப்ளெக்ட் பண்ணிடும் அப்படிங்கிறது தான் பேசிக்கான கான்செப்ட். துருக்கியில் நாசர் அப்படிங்கிற ஒரு ஐட்டம் இருக்குது. இங்கே எப்படி நமக்கு திருஷ்டி பொம்மை இருக்கோ அதே மாதிரி அங்கே இது இருக்குது. பார்க்குறதுக்கு ஒரு கண்ணுடைய கருவிழி மாதிரியே இருக்கும். இதை வீடுகளுக்கு முன்னாடி, கடைகளுக்கு முன்னாடி மாட்டக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்குது. இப்படி உலகம் முழுக்க இந்த கண் திருஷ்டியை விரட்டுறதுக்காக இப்படி வித்தியாச வித்தியாசமான ஷேப்களில் கண்ணு மாதிரியே இருக்கக்கூடிய டிசைனை மக்கள் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இது பல நூறு நூற்றாண்டுகளாக பயன்பாட்டில் தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். புது புது மதங்கள் உருவானப்போ கூட இந்த விஷயம் மட்டும் மாறவே இல்லை, தொடர்ந்து அதை தனக்குள்ளே இன்கார்பரேட் பண்ணிக்கக்கூடிய ஒன்றாவே இருந்துச்சு. ஸோ இது ஈவிலோட அசோசியேட் ஆகிருக்கு இல்லையா, அதே மாதிரியான அசோசியேஷன் தான் இலுமினாட்டி அமைப்புகளை பற்றின பல தியரிஸ்லாம் உருவானப்போ இந்த சிம்பிள் அப்படிங்கிறதும் நேரடியாக ஒரு நெகட்டிவ் ஷேடோட ஒரு ஈவில் சைடோட அதோட அசோசியேட் ஆயிடுச்சு. ஆனால் எப்படி இந்த சிம்பிள்ங்கிறது இலுமினாட்டி அமைப்போடு சேர்ந்துச்சு? அதுக்கான காரணம் என்ன? அது கிறிஸ்தவ மதம் தலை தூக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா உருவான காரணம். கிறிஸ்டியானிட்டியில் எதுக்காக இந்த ட்ரையாங்கிள் கான்செப்டை பயன்படுத்துனாங்கன்னா, பிதா, சுதன், பரிசுத்தாவி அப்படிங்கிற இந்த ட்ரினிட்டி கான்செப்டை அடையாளப்படுத்துறதுக்காக, சிம்பாலிசமாக சொல்கிறதுக்காக இந்த ட்ரையாங்கிள் அப்படிங்கிறத பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதில் இந்த கண்ணுங்கிறது எப்படி வந்துச்சு? அது 1500களில் இருந்து தொடங்கின ஒரு விஷயம். ரெனேசன்ஸ் பீரியட் அப்படிங்கிறது கிறிஸ்தவ வரலாற்றில் மிக முக்கியமான காலகட்டம். அதாவது கிறிஸ்தவ மதத்தை வளர்க்குறதுக்காக ஓவியங்கள், மற்ற கலைகள்லாம் பயன்படுத்தப்பட்டுச்சு, ரொம்ப அதிகமாக பயன்படுத்தப்பட்டுச்சு. ரொம்ப அழகியலான ஒரு காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தில் தான் இந்த கண்ணுங்கிறது இந்த பிரமிடுக்குள்ளே வந்து சேர்றதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சது. பொதுவாகவே அந்த காலகட்டத்தில் எகிப்தியர்களுடைய கலை பண்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஃபேசினேட்டிங்கான ஒரு விஷயமா இந்த கலைஞர்களுக்கு இருந்துச்சு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எகிப்து பிரமிடில் என்ன எழுதியிருக்காங்க, அந்த சிம்பிள்ஸுக்கான அர்த்தம்லாம் என்ன, அது வந்து ஆக்சுவலாக எழுத்துரு மாதிரி, அதாவது ஃபாண்ட்டு மாதிரி பயன்படுத்தின ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அப்போ இருந்த காலகட்டத்தில் அதற்கான புரிதலே இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த கண்ணுங்கிறத எகிப்தியர்கள் வரைஞ்சிருந்தாங்க இல்லையா, அந்த ஐ ஆஃப் ரா அப்படிங்கிறது ஏதோ ஒரு மிஸ்டிக்கான ஒரு விஷயமா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை கடவுளை தான் அடையாளப்படுத்துது, அதாவது கடவுளின் கண், கடவுள் எல்லாத்தையும் பார்க்குறாரு அப்படிங்கிறத அடையாளப்படுத்துது அப்படிங்கிற புரிதல் அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால தான் கடவுளை உருவகப்படுத்தும் போது இந்த கண்ணையும் சேர்த்து உருவகப்படுத்திக்கிறதுக்கான வழக்கங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. இந்த சிம்பிள் அப்படிங்கிறது கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே யார் முதல் முதல்ல வந்து பயன்படுத்தினாங்க, எப்போ பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கான சரியான தரவுகள் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் முதல் முதல்ல இந்த பெயிண்டிங்கில் தான் இந்த சிம்பிள் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு இந்த பெயிண்டிங்கை தான் காட்டுவாங்க. இந்த பெயிண்டிங் வந்து பொன்டோர்மோ அப்படிங்கிற ஒரு ஓவியர் வரைஞ்சார். 1525 காலகட்டத்தில் வரையப்பட்ட ஓவியம் இது. இந்த ஓவியம் வந்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு உயிர் தெழுந்ததுக்கப்புறமா தன்னுடைய சீடர்களான லூக்கா அப்புறம் கிளியோப்பா அப்படிங்கிற ரெண்டு பேருக்கிட்ட காட்சி தருவார். அவங்களுக்கு காட்சி தந்து அவங்களோட விருந்து சாப்பிட்டு அதுக்கப்புறமா மறைஞ்சு போகிறாரு அப்படிங்கிறது பைபிளுடைய குறிப்பில் இருக்கக்கூடிய கதை. அந்த காட்சியை தான் ஓவியமாக இவர் வரைஞ்சிருந்தார். இந்த ஓவியத்தில் இயேசு கிறிஸ்துவுடைய தலையின் மேலே இந்த முக்கோண சிம்பிளில் இந்த கண் இருக்கிற மாதிரியான இந்த சிம்பிள் அப்படிங்கிறது வரையப்பட்டுச்சு. இதுதான் இலுமினாட்டி சிம்பிளை முதல் முதல்ல காட்சிப்படுத்தப்பட்ட ஓவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, 1525 இந்த ஓவியம் வரையப்பட்டுச்சு. ஆனால் இந்த இலுமினாட்டி சிம்பிளுங்கிறது இந்த ஓவியத்தில் 1600க்கு மேலே தான் வரையப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த சிம்பிளே அந்த ஓவியத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இந்த சிம்பிள் அப்படிங்கிறது கிறிஸ்டியானிட்டியுடைய பல ஓவியங்களில், அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டியை சார்ந்து இருக்கக்கூடிய பல பில்டிங்ஸ்லலாம் கூட இடம்பெற ஆரம்பிச்சது. இந்த சிம்பிள் அப்படிங்கிறது கிறிஸ்டியானிட்டி எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, கடவுளுடைய கண்ணாக எடுத்துக்கிட்டாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ட்ரினிட்டியுடைய அடையாளமாக முக்கோணம் அப்படிங்கிறது இருந்துச்சு.
அதில் கடவுளுடைய கண்ணுங்கிறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அடையாளப்படுத்தக்கூடிய விதமாக இந்த கண் அப்படிங்கிறத பயன்படுத்தினாங்க. இந்த சிம்பிளுக்கு இன்றைக்கி ஆல் சீயிங் ஐஸ் அப்படிங்கிறது காமனான ஒரு நேமாக இருக்குது. ஆனால் கிறிஸ்டியானிட்டியில் இதை Eye of Providence அப்படிங்கிற பேரில் வந்து அழைச்சாங்க. அதாவது கடவுளின் அன்பையும் கருணையையும் ஆளுமையையும் காட்டக்கூடிய கண்ணாக அது பார்க்கப்பட்டுச்சு. இந்த கண் அமைப்பு அப்படிங்கிறத கிறிஸ்டியானிட்டியோட அசோசியேட் ஆகி செயல்பட்டுக்கிட்டு இருந்த பல அமைப்புகள் அவங்களுடைய லோகோவாக எடுத்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்படி தான் Freemasons அப்படிங்கிறவங்களும் இந்த லோகோவை எடுத்து பயன்படுத்திக்கிட்டாங்க. Freemasons அப்படிங்கிறவங்களும் ஒரு சீக்ரெட் அமைப்பாக பார்க்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஆனால் அவங்க பெரிய அளவுக்கு சீக்ரெட்டாலாம் இல்லை, ரொம்ப ஓப்பனாக தான் செயல்பட்டுக்கிட்டாங்க. அப்படி இந்த பில்டிங்ஸ்லாம் கட்டக்கூடிய அந்த மேசன்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அந்த அமைப்பில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒரே டைமில் 2 ஆர்டர் வருதுன்னா ஒரே டைமில் அவரால் 2 ஆர்டர் செய்ய முடியாது இல்லையா? அதனால் இன்னொரு ஆர்டரை வந்து இன்னொரு மேசனுக்கு வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, எனக்கு தெரிஞ்சவர் தான் நல்லா பண்ணுவார் அப்படின்னு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் தொழிலை பகிர்ந்துக்கிட்டு வளர்றதுக்காக உருவாக்கின ஒரு அமைப்பு இது. இதுதான் இந்த Freemasons அமைப்பு. அந்த அமைப்பு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமைப்பாக மாறுது. பல முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உருவாகுது. இந்த ஃப்ரீமேசன்ஸுங்கிறவங்க யார், அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத ஏற்கனவே இலுமினாட்டிஸை பற்றின ஒரு சீரீஸுங்கிறத போட்டிருந்தோம். அதில் ஃப்ரீமேசன்ஸை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பேசியிருந்தோம். அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த ஃப்ரீமேசன்ஸ் இந்த லோகோ பயன்படுத்தினாங்க இல்லையா, அவங்க ஒரு அமைப்பாக இருந்து பவர்ஃபுல்லான பீப்புள்ஸாக மாறினாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இலுமினாட்டிஸும் இருக்காங்க. ஆனால் அவங்க ரொம்ப ரொம்ப ரகசியமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் உருவாக ஆரம்பித்தப்போ இந்த ஃப்ரீமேசன்ஸ் லோகோவும் இலுமினாட்டிஸ் லோகோ தான், ஃப்ரீமேசன்ஸும் இலுமினாட்டிஸ் தான், இலுமினாட்டிஸுடைய இன்னொரு வடிவம் தான் ஃப்ரீமேசன்ஸ் அப்படிங்கிற ஒரு தியரிங்கிறது உருவாச்சு. அதன் அடிப்படையில் இந்த லோகோங்கிறது இலுமினாட்டிஸோட அசோசியேட் ஆயிடுச்சு. சரி, இந்த லோகோ அப்படிங்கிறது எப்படி அமெரிக்காவுடைய அஃபிஷியல் சீல்லையும் லோகோலையும் வந்துச்சு, அதுக்கான காரணம் என்ன? அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நாடுங்கிறது உருவானப்போ அப்போது 13 ஸ்டேட் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவில் அங்கமான ஒன்றா இருந்துச்சு. அந்த 13 ஸ்டேட்டை the original states அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த 13 ஸ்டேட்டு சேர்ந்து தான் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு தேசம் வந்து உருவாகுது. அப்படி உருவான அந்த தேசத்துக்கான ஒரு அஃபிஷியல் சீலுங்கிறது உருவாக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தப்போ அந்த பொறுப்பை செக்ரட்டரி ஆஃப் காங்கிரஸாக இருந்த சார்லஸ் தாம்சன் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. பொதுவாக அமெரிக்காவில் அப்போ காலத்துலேருந்து இப்போ இருக்கக்கூடிய ட்ரம்ப் வரைக்குமே ரிலீஜியஸ் சார்ந்து, கிறிஸ்டியானிட்டியை சார்ந்து தான் அங்கே எல்லா அரசியல் செயல்பாடுகளுமே இருக்கும். அப்படி கிறிஸ்டியானிட்டி அடிப்படையில் இந்த லோகோ அப்படிங்கிறத உருவாக்கணும்னு முடிவு எடுத்தார் சார்லஸ் தாம்சன். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கிறிஸ்டியானிட்டியில் கடவுளின் கண் அப்படிங்கிறத பயன்படுத்துகிற வழக்கங்கிறது இருந்துச்சுன்னு. அப்படி பயன்பாட்டில் இருந்த அந்த கண்ணு 1783 இந்த அஃபிஷியல் சீலை உருவாக்கினப்போ கடவுளுடைய கண்ணுங்கிறது இந்த தேசத்தின் மேலே இருக்குது. அவர் இந்த நாட்டை தன் கண் இமையை மூடாமல் பார்க்குறாரு, பாதுகாக்கிறாரு, வளர்த்தெடுக்கிறாரு அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக அந்த கண்ணுக்கான லோகோவை தூக்கி வச்சார். அதே மாதிரி ஏன் பாதி முடிக்கப்பட்ட பிரமிடுங்கிறது இருந்துச்சு, புது வேர்ல்டு ஆர்டர் உருவாகணும் தானே அதை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கான காரணம் என்ன? இந்த பிரமிடு பார்த்திங்கன்னா 13 அடுக்கு இருக்கும். அது அந்த 13 ஸ்டேட்டை குறிக்குது. இந்த லோகோவுடைய ஃப்ரண்ட் சைடில் பார்த்திங்கன்னா இந்த கழுகுடைய காலில் 13 ஆரோஸ் இருக்கும். அதுவும் அந்த 13 ஸ்டேட்டை தான் குறிக்குது. இந்த கழுகுக்கு மேலே நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த நட்சத்திரங்களும் 13 எண்ணிக்கையில் தான் இருக்கும். அதுவும் அந்த முதல் 13 ஸ்டேட்டை தான் குறிக்குது. அதே மாதிரி தான் இந்த பிரமிடுடைய அடுக்கும் 13 அடுக்காக இருக்குது. அது அந்த 13 ஸ்டேட்ஸை வந்து குறிக்குது. இந்த 13 ஸ்டேட்ஸோடு அது நிற்க போகிறதுல இன்னும் தொடர்ந்து இந்த தேசம் வளரப்போகுது, இன்னும் நிறைய ஸ்டேட்ஸ் வந்து இதில் உருவாக போகுது அப்படிங்கிறதுனால தான் அதை பாதியிலே விட்டார் சார்லஸ் தாம்சன். அதே மாதிரி the birth of the new world order, அதாவது புது வேர்ல்டு ஆர்டருடைய பிறப்பு அப்படிங்கிறத குறியீடாக வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக ஒரு புது நாடுங்கிறது பிறந்துருச்சு, இங்கிலாந்துடைய ஆதிக்கம்ங்கிறது இல்லாமல் இன்றைக்கி ஒரு புது தேசமாக நம்ம உருவாக்கிட்டோம் அப்படிங்கிறதுடைய குறியீடாக அந்த வாசகத்தை வந்து அவர் கொடுத்துருந்தார். ஆனால் அதை இன்றைக்கி டோட்டலாக மாற்றி அது இலுமினாட்டிஸுடைய அடையாளம் தான் அது அப்படிங்கிற மாதிரி உருவாக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இலுமினாட்டிஸ் பற்றின கான்ஸ்பிரசி தியரிஸுங்கிறது அதிகமாக உருவாக ஆரம்பித்தப்போ எதை பார்த்தாலும் இந்த கண்ணோட அசோசியேட் பண்ணுற ஒரு சூழலுங்கிறது உருவாச்சு. அப்படி தான் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து இது அந்த கண்ணு தான், இது இந்த கம்பெனி, இவங்க தான் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க, இந்த அமைப்பு தான் இதெல்லாம் செஞ்சுருக்கு, அதனால் இது இலுமினாட்டிஸுடைய வேலை தான் அப்படின்னு சொல்கிற வழக்கங்கிறது உருவாயிருச்சு. ஆனால் இப்படிலாம் சொல்லிக்கிறாங்க, அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொன்னாலும் இவங்க சொல்கிற தியரிஸில் ஏதோ லாஜிக் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஆமாம் இல்லை, இவங்க தானே இதெல்லாம் செய்கிறாங்க, இவங்க தானே பவர்ஃபுல்லாக இருக்காங்க, இவங்ககிட்ட தானே இவ்வளோ பணம் இருக்குது, இவங்களால தானே இதெல்லாம் செய்ய முடியுது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் இவங்க தானே, அப்போ உண்மையிலே இலுமினாட்டிஸ் இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்புது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இலுமினாட்டிஸ் இருக்காங்களா இல்லையா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதாங்க ஆல் சீயிங் ஐஸ் அப்படிங்கிற Eye of Providence அப்படிங்கிறதுடைய டீட்டெயில் அண்ட் ஹிஸ்ட்ரி. இதை அடிப்படையாக வச்சு தான் இன்றைக்கி இலுமினாட்டி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தியரிஸ் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஆனால் இதை பற்றி தெளிவாக டீட்டெயிலாக படிக்கிறதுக்கு, தலைவலி இல்லாமல் படிக்கிறதுக்கு இந்த ஸ்பெக்ஸ் அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது ஃப்ரீயாக தராங்க அப்படிங்கிறதுனால வந்து சீப்பான குவாலிட்டி லென்ஸ்லாம் அவங்க ப்ரொவைட் பண்ணல. அவங்களுடைய ப்ரீமியம் குவாலிட்டியான scratch resistant anti glare lens அப்படிங்கிறத ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே செம மேட்ருங்க. ஃபிட்டிங் சார்ஜஸ்னு ஒரு 199 மட்டும்தான் செலவாச்சு, அவ்வளோதான். நீங்களும் என்ன மாதிரியே ஸ்க்ராட்சோடு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க, லென்ஸ் கார்ட் போங்க, உங்கள் ப்ராப்ளம்ங்கிறது சால்வ் ஆகிடும். என்ன நம்பலையா? நீங்களே நேராக போய் பாருங்கள். இந்த அன்பிலீவபிள் ஆஃபருங்கிறத பார்த்து நீங்களே சர்ப்ரைஸ் ஆகிடுவீங்க. ஆனால் இது ரொம்ப லிமிட்டட் டைம் ஆஃபர் தான், ரொம்ப நாளைக்கு இருக்காது. இமிடியேட்டாக போனீங்கன்னா இந்த ஆஃபருங்கிறத நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களால் நேரடியாக போக முடியல, அதுக்கான டைம்லாம் இல்லை அப்படின்னு யோசிச்சிங்கன்னா லென்ஸ்கார்ட் வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இந்த ஆஃபருக்கான ப்ரொமோ வவுச்சரை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அந்த வவுச்சரை அதுக்கப்புறமா கூட நீங்கள் ஸ்டோருக்கு காமிச்சு கூட நீங்கள் இந்த ஆஃபரை வந்து அவைல் பண்ணிக்கலாம். இவ்வளோ சூப்பரான டீலுங்கிறது எப்போ தான் கிடைக்கும், கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே பிக் பஸ், இலுமினாட்டிஸுடைய அந்த கண் லோகோங்கிறது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.